ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வருமானம் விரைவில் அதிகரிக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன எளிய பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய சூழலில் வந்து எல்லோருடைய முக்கிய தேவையும் வந்து பணமாக தான் இருக்கிறதா. இந்த பணத்தை சம்பாதிக்க தான் இரவும் பகலும் வந்து பாடுபடுகிறோம் இல்லையா? அப்படி பாடுபட்டாலும் கூட நம்மளுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு நமக்கு வருமானம் வருகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து பெரும்பாலானோர் வாழ்க்கையில் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கிறதா. ஆனால் ஒரு சிலரை பார்த்தால் சம்பாதிக்கும் பணத்தை வந்து நல்ல முறையில் சேமித்து பல மடங்கு பெருக்கி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்வாங்க. இவர்களை பார்க்கும்போது நாமும் இப்படி எப்போதும் நல்ல முறையில் வாழ்வோம் என்ற ஏக்கம் வந்து வருவது ஒரு இயல்பான ஒன்று தான். அப்படியான ஏக்கம் மாறி நாமும் நல்ல முறையில் சம்பாதித்து வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக சில பரிகார முறைகள் வந்து இருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வருமானத்தை வந்து பெருக்குவதற்காக செய்யப்படும் இந்த பரிகார முறைகளை வந்து செய்வதற்கு நாம் மனதளவில் நம்மளுடைய வருமானம் மேலும் உயரும், அதாவது நம்மளால் நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை வந்து நம்ம முதல் வளர்த்து கொள்ளணும். அத்துடன் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் வந்து நாம் செய்யணும். அதாவது ஏனென்று சொன்னால் நம்மளுடைய எண்ணத்திற்கு இருக்கும் சக்தியானது வேறு எதற்குமே இல்லை என்பதை வந்து நாம் முதல்ல உணரணும் இல்லையா? அதாவது சம்பளம் வாங்கியவுடன் அதை வரும் வழியிலே வந்து செலவு செய்து விடாமல் நேரடியாக வீட்டிற்கு தான் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்த பணத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்த பிறகு செலவு செய்தால் அது வந்து பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாகும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற துணியை போட்டு அதுக்கு மேலே வந்து சிறிதளவு பச்சரிசியை பரப்பி விடுங்கள். அந்த அரிசிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சம்பள பணத்தை வைக்கணும். மேலும் இத்துடன் ஏதேனும் ஒரு நாணயத்தை நீங்கள் வைக்கணும். அதுக்கு பிறகு அந்த 1 ரூபாய் அல்லது நீங்கள் 5 ரூபாய், அந்த 10 ரூபாய் இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நாணயத்தை நீங்கள் வைக்கலாம். இந்த முறையில் உங்களுடைய பூஜை அறையில் தான் நீங்கள் செய்யணும். அதாவது இந்த பூஜையை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குல தெய்வம் யாரை வேணுமானாலும் நீங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த பூஜையை செய்யலாம். அப்படி வைத்து பூஜை செய்த பணத்தை வந்து குறைந்தது 3 மணி நேரம் பூஜை அறையில் வைத்து விடணும். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா பணத்தை நாம் எடுக்கவே கூடாது. அப்படி நாம் பணத்தை வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை நினைச்சு கூட நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சம்பள பணத்தில் இருந்து சிறிதளவு பணத்தை எடுத்து வைக்கணும். அதில் 1 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அல்லது வந்து 10 ரூபாயாக இருக்கலாம், 100 ரூபாயாக கூட இருக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து ஏதேனும் ஒரு சிறிய தொகையை சிகப்பு நிற துணியில் நீங்கள் வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். பிறகு இந்த பணம் முடிச்ச பார்த்தீங்கன்னா உங்களுடைய பீரோவில் வச்சு விடுங்க. இதை எடுக்கவே கூடாது. நீங்கள் இப்படியே வந்து பீரோவில் தான் இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வைத்து வணங்கிய அந்த பச்சரிசியை எடுத்து சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிகப்பு நிற துணியை எடுத்து வைத்து விடலாம். அடுத்த மாதம் சம்பளம் வாங்கும் பொழுது மீண்டும் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உதவும். அதே போல் நீங்கள் வைத்து எடுத்த பணத்தில் வந்து முதல் செலவாக ஏதேனும் ஒரு எளியோருக்கு வந்து நீங்கள் உணவு வாங்கி கொடுக்கலாம்.
அது கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. அப்படி வந்து வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் உங்களுக்கு தெரிந்த ஏழ்மையில் வந்து உள்ள யாரேனும் வந்து ஒருவருக்காவது நீங்கள் ஏதேனும் ஒரு வகையில் வந்து உதவி செய்யலாம். இது வந்து நிச்சயம் உங்கள் வருமானத்தை பல மடங்கு பெருக்கி தரும்னு சொல்லலாம். இதே போல் வருமானம் வரும்போதெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்து பணத்தில் வந்து பீரோவில் வைத்துட்டு முதல் செலவாக வந்து நீங்கள் இதை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வருமானம் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து உருவாகும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலை மேலும் பெருகி கொண்டே வந்து போகும்னு சொல்லலாம். அதாவது இவை அனைத்தையும் வந்து நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்தீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயம் அதற்கான பலன் வந்து பெறலாம். வருமானம் உயர்வதற்கு நாம் பரிகாரம் செய்வதற்கு முன்பாக வருமானத்தை உண்டாவதற்கான வழிமுறைகளை சரியான முறையில் தேர்வு செய்யணும். ஏதேனும் ஒரு தொழிலையோ அல்லது வேலையையோ செய்தால் தானே நாம் வருமானம் நமக்கு வரும். அந்த வருமானத்தை பெருக்குவதற்கு நாம் பல மடங்கு அதை உயர்வதற்காகத்தான் நாம் இந்த சில பரிகாரங்களை வந்து நாம் இந்த தாந்திரிகங்களையும் வந்து கடைப்பிடிக்கலாம். அதை விட்டுட்டு நாம தான் பரிகாரத்தை தாந்திரிகத்தையும் வந்து கடைப்பிடிக்கிறோமே வருமானம் உயரும் என்று எதையுமே செய்யாமல் வந்து நாம் இருந்தோம்னு சொன்னால் நிச்சயம் அது முன்னேற்றமாக இருக்காது. நம்மளுடைய உழைப்பு நம்பிக்கையுடன் சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நாம் செய்தோம்னு சொன்னால் நிச்சயம் பலனை பெறலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.